அமெரிக்காவில் பேசி முடிக்கிறேன். ஒரு இரநூறு பேர் இருக்கிற கூட்டம், கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஒருத்தர் எந்திரிச்சார், பெர்முடாஸ் போட்டிருக்கார், அதெல்லாம் சாதாரண கண்ணாடி போட்டிருக்காரு, காதில் அந்த இதெல்லாம் வச்சுருக்கார். அந்த கேள்வியே அசால்ட்டாக வருது. ஆமாம், தமிழ் படிங்க இலக்கியம் படிங்க அப்படிங்கிறீங்க, படிக்காட்டி என்ன படிக்காட்டி எவ்வளோ சம்பளம் தெரியுமா எனக்கு? பதினஞ்சு லட்சம். பில்கேட்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், பதினஞ்சு லட்சம். தமிழ் படிக்கல, இலக்கியம் படிக்கல, கெட்டு போயிட்டேனா எதுக்கு படிக்கணும்? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? எல்லாருக்கும் கூட கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு, என்னடா இப்படி படக்குன்னு கேள்வி கேட்டுவிட்டாங்களேன்னு. நான் உடனே நியாயமாக சொல்கிறீங்க, நீங்கள் வாங்குகிற சம்பளம் நான் கூட வாங்கினதில்லை, எதுக்குன்னு கேட்டிங்களே அதுக்கு மாத்திரம் பதில் சொல்கிறேன். எங்கள் ஊரில் ரொம்ப நாளைக்கு முதல்ல, நாற்பது வருஷத்துக்கு முதல்ல ஒரு ஒரு பெரிய பணக்காரர் பண்ணையார் வீட்டில் ஒரு சின்ன துக்க சம்பவம் நிகழ்ந்து போச்சு. அவர் ஊருக்கு உபகாரம் பண்ணுறவர். நாலு அந்த காலத்துலேயே அவங்க வீட்டில் நாலு கார் நிற்கும். நான் அவங்க பிள்ளைகளெல்லாம் டாக்டர்கள், மகன் மகள் மருமகன் எல்லாருமே டாக்டர்கள். ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகாத பொண்ணு. அந்த பொண்ணுக்கு உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்படும். ஒரு நாள் எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க, திருமணத்துக்கு போயிருக்காங்க, பிள்ளைகள் மருமகன் எல்லாம் போயிருக்காங்க, கார்லாம் வெளியே போயிருக்கு. இவர் உட்காந்து ஏதோ படிச்சுட்டு இருக்காரு. அந்த சின்ன பிள்ளைக்கு உடம்பு முடியாமல் போச்சு. கைகள்லாம் சுண்டி சுண்டி இழுக்குது, வாயில் நுரதள்ளுது, கத்துறாரு கதறாரு, ஆட்கள் வர்றாங்க, என்ன செய்யுதுன்னு தெரியல. நகரத்துக்கு வர்றதுன்னா நாற்பது கிலோமீட்டர் வரணும். கண்ணுக்கு எதிர அந்த பெண்ணோட உயிர் பிரியறதா பார்க்குறாரு. அதனால என்ன நஷ்டம் தெரியுமா? அதுக்கு பிறகு ஒரு மாதம் அவர் யார்ட்டையும் பேசலை, சரியாக சாப்பிடல. அவர் பேசாதனால என்ன நஷ்டம்னா, பள்ளிக்கூடங்களுக்கான நிதி கிடைக்காம போச்சு, கோயில்களுக்கான விளக்கேற்ற எண்ணெய் இல்லாமல் போச்சு, ஊருக்கு உபகாரம் பண்ண வேண்டிய செயல்கள் நின்று போச்சு. ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து அவரை என்ன அந்த துக்கத்திலிருந்து எப்படி மீட்கிறது அப்படிங்கிறதுக்கு என்னென்னமோ செய்கிறாங்க, கூட்டு வழிபாடு பண்ணுறாங்க, என்னென்னமோ சரி எல்லாத்துலேயும் வந்து அவர் வந்து அப்படியே ஜடம் மாதிரி உட்காருவார், அவ்வளோதான். அப்போ என்ன, நான் அப்போ தான் பேச வந்துக்கிட்டு இருக்கேன், என்னை கூப்பிட்டு போகிறாங்க, நீங்கள் அங்கே வந்து பேசணும், அப்படியே சூழல் என்னன்னு. நான் பேச ஆரம்பித்த பிறகு அவர் என்னை கவனிக்கவே இல்லைங்க. சும்மா அந்த அந்த போடியத்தை பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு உட்கார்ந்தார். நான் பேச ஆரம்பித்தேன். என்ன பேசுனேன்னு தெரியுமா? எங்கள் அப்பா எனக்கு அதிகமாக சொல்லி கொடுத்தது எதுன்னு கேட்டால் வில்லி பாரதம். இப்போ வில்லி பாரதத்திலிருந்து ஒரு பாட்டு எடுத்தேன். பதிமூணாம் நாள் போர் சருக்கம். பதிமூணாம் நாள் போர் சருக்கம்னா சாதாரணம் இல்லை. அன்னைக்கு தான் அர்ஜுனன் மகன் அபிமன்யு கொல்லப்படுறான். சக்கரவியத்துக்குள்ள போயிடுறான், வெளியே வர தெரியல. ஏன்னு கதை உங்களுக்கு தெரியுமா? ஏன் அவங்க அம்மா வயிற்றுல இருக்கப்ப அவங்க அந்த பெண்மணியினுடைய அண்ணனான கிருஷ்ண பரமாத்மா கதையை சொல்லிட்டே வர்றாரு. சக்கர வியூகத்துக்குள்ள போறத இவ தூங்கிட்டா உள்ள இருக்கக்கூடிய குழந்தைன்னு கேட்குது. இதை நாங்கள் வில்லிவாரத்தில் சொன்னா கேட்க மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு டாக்டர் சொன்னா டக்குன்னு ஒத்துக்குருவோம். இன்னொன்னு இப்படி வச்சு பார்த்தா குழந்தையுடைய இதய துடிப்பு கேட்குது. இந்த பையன் உள்ள போயிட்டான். சுத்தி நின்று அடிக்கிறாங்க. அன்னைக்கு மாதிரியான ஒரு கொடூரமான போர் எப்பவும் நிகழ்ந்ததில்லை. துரோணர் அந்த வேலையை செய்கிறார். பீஷ்மர் பீஷ்மர் இல்லை, பதிமூணாம் நாள் தான் பத்தாம் நாள்ல அவர் விழுந்துட்டாரு. துரோணர், கிருபர், துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன் ஒத்த ஆள் அடிக்கிறாங்க. அவன் அசரல, அத்தனை மாதிரி அலற வச்சான். அவனுடைய எல்லாவற்றையும் உடைக்கிறாங்க. அவ்வளவையும் தாங்குறான். தேர் போயின பறி போயின சிலை போயின சிறுவன். தேர்னா அவன் உட்கார்ந்துருக்கிறது, பரினா குதிரை, சிலைனா எது வில்லு. அப்படி அசராம சண்டை போடுறான். கடைசியா என்ன பண்ணா அப்படின்னா, அந்த அத்தனை பேர் சுத்தி நின்று அவனை கொண்டு போடுறாங்க. செயத்திரதன்கிறவன் வந்து என்ன பண்றான், அபிமன்யுவை கொண்டு விட்டான். இப்ப அவன் கீழே கிடக்கிறான். சூரிய மறைய போகுது. இந்த நேரத்தில் துரார் பேச ஆரம்பிக்கிறாருங்க. என்ன சொல்றார் தெரியுமா? இந்த விழுந்து கிடக்கிறானே இந்த பையன் யார் தெரியுமா? இவங்க அப்பா முதல்ல இப்படி ஆரம்பிக்கிறார். இவங்க தாய் மாமா யாருன்னு கேட்டா இந்த உலகத்தையே காப்பாத்துறோம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா. இவங்க அப்பா யாருன்னா உலகத்தையே ஜெயிக்கக்கூடிய அர்ஜுனன். இவங்க பெரியப்பா யாருன்னு கேட்டா ஆயிரம் யானை பலமுடைய பீமே. இவங்க தாத்தா யாருன்னு கேட்டா தேவலோகத்துக்கு அதிபதியாகிய இந்திரன். இத்தனை பேர் இருந்தும் கூட கடவுளே தாய்மாமனாக இருந்தும், அர்ஜுனன் தந்தையாக இருந்தும், பீமன் பெரியப்பனாக இருந்தும், இந்திரன் தாத்தாவாக இருந்தும் ஒரு பையன் இங்கே செத்து கிடக்கிறான்னா இந்த உலகத்தில் விதி என்று ஒன்று இருக்கத்தானே செய்கிறது. இதை சொல்லி முடிச்சாங்க. அவர் கண்ணில் இருந்து கண்ணீர் கொட்டுது. எந்திரிச்சு வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டார். அன்னைக்கு தான் பேசுகிறார் அவர். ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு என்ன பேசினார் தெரியுமா? நான் இத்தனை நாளாக என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா ஐயா? கார் இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, டாக்டர் இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, அவங்க இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, இவங்க இருந்தால் காப்பாற்றிருக்கலாமோ, இப்படிலாம் நினச்சேன். ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா கடவுள் தாய்மாமனாக இருந்தும் அவன் சொந்தக்காரனாக இருந்தும் இவன் அப்பாவாக இருந்தும் இவன் தாத்தாவாக இருந்தும் ஒருத்தனுடைய மரணத்தை தவிர்க்க முடியவில்லை என்று சொன்னால் விதியை மிஞ்ச முடியாதுங்கிற விஷயத்தை நான் இத்தனை நாள் உணராமல் இருந்தேன் என்று அவர் கண்ணீர் விட்ட காட்சியை நான் பார்த்தேன். அந்த பாட்டையும் சொன்னேன். மாயனாம் திருமாமன், தனஞ்சயனாம் திருத்தாதை, வானோர்க்கெல்லாம் நாயனாம் பிதாமகன், மற்றும் ஒரு கோடி அன்பர்கள் நண்பாய் வந்தும் சேயனாம் அபிமன்வி சேயத்திரதன் கைப்படுவான் செயற்கை வெவ்வேறு ஆயனால் அபிநயை வெல்லும் வகை யார் வல்லாரோ. இதை சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்ட ஆள்கிட்ட சொன்னேன், அந்த மனித மனத்தை கரைய வைத்தது நான் கற்ற இலக்கியம் என்று சொன்னால் மனிதர்களை மனிதர்களாக மாற்றுவதற்கு நாம் இலக்கியத்தை படிக்கிறோம் சொன்னோன்னே அவர் எந்திரிச்சு நின்னு கும்பிட்டாருங்க. இதை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, இதை மனசுக்குள்ள எடுத்துக்கங்க.